கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் யோவான் 21வது அதிகாரத்தில் நாம் அதிகாரத்தை குறித்து நாம் தியானம் பண்ண போகிறோம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் கர்த்தர் நமக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை நாம் கண்டிருக்கிறோமா? இன்னைக்கு அநேகருக்கு கர்த்தர் நமக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியல. அதுதான் உண்மை. எப்படி தெரியுமா? ஒரு ஃபேமிலி வந்து வெளியே போகிறாங்க. வெளியே போனோடனே அம்மா கூப்பிட்றாங்க. அம்மா சொல்கிறாங்க, இல்லைப்பா எனக்கு இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்குது, நான் வரல, நீங்கள்லாம் போயிட்டு வாங்கன்னொடனே பிள்ளைங்களும் அப்பாவும் வெளியே போகிறாங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, சுற்றுறாங்க. சுற்றிட்டு என்ன பண்ணுறாங்க, ரொம்ப லேட்டாகிடுது. அப்போ உடனே பிள்ளைங்கள்லாம் சொல்கிறாங்க, அப்பா எனக்கு பசிக்குதுப்பா, எனக்கு சாப்பாடு கொடுப்பா அப்படின்னு சொன்ன உடனே இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, எங்கெங்கேயோ போய் கதவை தட்டி தட்டி பார்த்தா எல்லா இடத்துலையும் இல்லை. கடைசியில் ஒரு இடத்துல ரோட்டோரம் இருக்கிற ஒரு கடையில் சாப்பாடு எப்படி இருக்குன்னா, கடையை மூட போகிறாங்க, அங்கே ஒன்றுமே இல்லை. சரி இருக்கிறத எங்களுக்கு பண்ணித்தாங்கன்னு உட்காந்து ஏதோ பசிக்கு சாப்பிட்றாங்க. சாப்பிட்டா கொஞ்சம் கூட அந்த சாப்பாடு நல்லாவே இல்லை. ஆனால் வேதனைப்பட்டுட்டு வச்சே இதை போய் நம்ம சாப்பிட்டோமேன்ட்டு வர்றாங்க. வீட்டுக்கு உள்ளே நுழையும் போது பார்த்தா வெளியே வரும்போதே வாசம் வருது. என்னடான்னு பார்த்தா அம்மா கம்ம கம்ம கம்மன்னு மணக்க மணக்க பிரியாணி பண்ணி வச்சுருக்காங்க. அது போல தான் நம் இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு அவர் அப்பத்தையும் மீனையும் ரெடி பண்ணி வைக்கிறார். பாருங்க எப்படி பேதுரு என்ன பண்றான், அந்த ஆண்டவர் மரித்து போன பிறகு மறுபடியும் உயிர்த்தெழுந்த பிறகு திரிபேயா கடற்கரையில அந்த சீஷர்களுக்கு தரிசனம் கொடுக்கறதுக்காக வர்றாரு. அப்ப என்ன நடக்குதுன்னா, அதுக்கு முன்னாடி பேதுரு என்ன பண்றாரு, எப்பா நான் மீன் பிடிக்க போறேன்ப்பா அப்படின்றாரு. உடனே திதுமு என்னப்பட்ட அந்த தோமா இவங்க எல்லாருமா, ஏன் நீ போனேன்னா நாங்களும் வர்றோம்ப்பான்ட்டு போறாங்க. ராத்திரி முழுக்க மீன் பிடிக்கிறாங்க, கிடைக்கல. ஏன்னா ஆண்டவர் இவங்களை எதுக்கு அழைச்சாரு? ஊழியத்துக்கு அழைச்சார். எப்பா நீ மனுஷனை பிடிக்கிறவனா நான் உன்னை கூப்பிடலப்பா, மனுஷனை பிடிக்கிறவனா உன்னை மாத்துவேன், மீனை பிடிக்கிற ஒன்னை நான் மனுஷனா பிடிக்கிறவனா மாத்துவேன்னு தான் கூட்டிட்டு போயிட்டாரு. இப்போ இவன் பின்மாற்றம் அடைஞ்சு மறுபடியும் மீன் பிடிக்க போயிட்டான். கிடைக்குமா? கிடைக்காது. இன்னைக்கும் சொல்றேன் பிரியமானவர்களே, ஊழியத்துக்கென்று உங்களை தேவன் முன்குறித்திருந்தால் நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அதனால லாபம் வராது. நீங்க என்ன வேலைக்கு போனாலும் அந்த வேலையில உங்களால ஒழுங்கா உட்கார முடியாது. உண்மை. சில நேரம் பார்த்தா வருவாங்க, சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியல. கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறது அவங்க கண்ணுக்கு தெரியல. நான் அது போனேன், இது போனேன், இது போனேன், எனக்கு இப்போ வேலை இல்லை, அதுக்கு போனேன் தொலையில, இதுக்கு போனேன் வரல. அதாவது ஒரு மங்கலான ஒரு நிலைமையில இருப்பாங்க, சூழ்நிலையில இருப்பாங்க.
ஏன்னா கர்த்தர் இவங்களுக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த ஊழியம் இவங்க கண்ணுக்கு தெரியல. எப்படி பேதுருவை கூப்பிட்டு அவர் வந்து அழகா திருப்பி மீன் பிடிக்க சொன்னவர் தானே மீன் பிடிக்க போனார்ல. அப்போ இவர் போன உடனே இவர் இயேசுன்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து செத்து போயிட்டாருன்னு தானே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதனால இவர் என்ன பண்றாரு, எப்பா அந்த வலையை வலது பக்கமாக போடுங்க அப்படின்றாரு. உடனே என்னடா இதுன்னு போடுறாங்க. போட்டால் நிறையா மீன் வருது. அந்த மீனை இழுத்து வரும்போது தான் யோவான்னு நினைக்கிறேன், ஏன்னா அது இயேசுவுக்கு அன்பா இருந்தவனா யோவானா தான் இருக்கும். பார்த்துட்டு சொல்றாரு, ஏய் அது இயேசுப்பா அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே பேதுரு மேலே சட்டை இல்லையேன்னு கடல்ல கீழே குதிச்சிடறான் வெக்கப்பட்டுக்கிட்டு. இங்க வந்தா அவங்க மீனையா இவர் சாப்பிட போறாரு? இவர் அழகா கறித்தழல் போட்டு அப்பத்தை சுட்டு வச்சு மீனை சுட்டுக்கிட்டு இருக்கிறாரு. யாருக்கு? சீஷர்களுக்கு கொடுக்க. பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் தேவன் பந்தியை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அருமையான பரலோக ராஜ்யத்துல உங்களுக்கு எனக்கும் அழகான ஒரு இடத்த அவர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். ஆனா நம்ம இந்த உலகத்து காரியத்துல அவரோட சித்தத்தை அறியாதபடிக்கு, அவர் நமக்கு என்ன சித்தம் வச்சிருக்கிறான்ற தெரியாதபடிக்கு இன்னைக்கு நம்ம உலகத்துல முங்கி போய் கிடந்தோம்னா எப்படி பிரியமானவர்களை நம்ம போய் அதை சுதந்திரித்து கொள்ள முடியும்? அவர் நமக்காக ரெடியா வச்சிருக்கிறாரு, ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதான் சொல்றாங்க, தேவனால் முன்குறிக்கப்பட்டவங்களை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை, உலக தோற்றத்திற்கு முன்பே முன்குறித்தவர்களை அவர்களுக்கென்று வைத்திருக்கிற அதை இதுவரையிலும் யாரும் அதை கண்டுபிடித்தது இல்லையா? அதுவரைதான் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற பிளஸ்ஸிங்ஸை நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல. நிறைய பேத்துக்கு கண்டுபிடிக்கல. வேதமே வாசிக்கிறது இல்லை. நம்மை குறித்து என்ன சொன்னாங்கன்னு அதுல தானே எழுதியிருக்கோம். சத்தியத்தை அறிந்தாதானே சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். அநேகர் அதையே தெரியாம அவங்களோட புலம்பல்கள்ல, அழுகையிலையும் புலம்பலையும் அவங்களோட வேலைகளையும் மூழ்கி போய் கிடக்குறாங்க. அதுக்கு தான் சத்தியத்தை வாசிக்க வேண்டும். அப்பதான் ஆண்டவரோட சித்தம் தெரியும். அவர் நமக்கு ரெடியா வச்சிருக்கிறாரு. ஆண்டவரோட பிள்ளைங்களுக்கு கரெக்டா வேலை ரெடியா இருக்கும். நான் பசங்களை பார்த்து சொல்லுவேன், 4 வருஷம் இன்ஜினியரிங் காலேஜுக்கு போறியா, அந்த 4 வருஷமும் நீ பாடத்துக்கு முக்கியத்துவம் கொடு, வேண்டாங்களே. ஆனா பாடத்துக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தைக்கும் கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கிறதுக்கும் அவர் சத்தியத்தை மற்றவங்களுக்கு சொல்றதுக்கும் நீ முக்கியத்துவம் கொடு. நீ 4 வருஷம் முடிஞ்சு வெளியே வரும்போது நீ 1 லட்சம் ரூபா எனக்கு சம்பளம் வரும்னு நினைச்சியா? ஆண்டவர் 3 லட்சத்துக்கு உனக்கு சம்பளத்தை ரெடி பண்ணி அவர் ரெடி பண்ணி வச்சிருவாருங்க.
எப்படி சீசர்களுக்கு மீனையும் அப்பத்தை ரெடி பண்ணி வச்சாரு, அதுபோல நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணி வச்சிருவாரு. திருமணத்துக்கு மாப்பிள்ளையை ரெடி பண்ணி வச்சிருவாரு. நம்ம செய்ய வேண்டியது என்ன? அவர் சொன்னதை செய்யணும், அவ்வளோதான். பேதுருவை பார்த்தேன்னு சொன்னாருப்பா, நீ மனுஷனை பிடிப்பான்னாரு. நம்மளும் சில மனுஷங்களை பிடிக்கணும், சில ஆத்துமாக்களை நம்ம பிடிக்கணும். கர்த்தர் நமக்கென்று செய்வார், கவலைப்படாதீங்க. பாரத்தை உலகத்தை குறித்து, பிள்ளைங்க கல்யாணத்தை குறித்து, பிள்ளைங்களுக்கு பிள்ளை இல்லையன்றது குறித்து, பிள்ளைங்களோட படிப்பை குறித்து, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. அவர் சொன்னதை செய்யுங்க. அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை நம் கண்கள் காணும். God bless you.